கன்னி சொல்லவே வேண்டாம். கன்னி ராகு, கன்னில ராகு செவ்வாய் இருந்தால் நாடு என்ன ஆகும் தெரியுமா? டேஸ் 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 சொல்லக்கூடாது. நல்லது தான் சொல்லணும். எதுக்கு எல்லாத்தையும் படைச்சிருக்காங்க? நல்லதுக்கு தான் வார்த்தையில நல்லது சொல்லணும், நல்லது சொல்லணும், கெட்டது சொல்லக்கூடாது. ஏன்னா கெட்டது சீக்கிரம் போய் உங்களுக்கு பாஸ் ஆகுது. அப்படியே மின்னலை விட கோடான கோடி லட்சம் கோடி வேகத்தில் போய் கெட்டது போய் பாஸ் ஆகுது இந்த காலத்தில். அப்படி முன்னெல்லாம் தா தா தே தே 42 42 32 22 தா தா தான்னு சொல்லி தான் கெட்டது வந்துச்சு. கெட்டதுன்னா என்னன்னு தெரியாது. இப்போ கெட்டது முன்னாடி நிற்கிது. அதாவது 6 லட்சம் கோடி வினாடிக்கு முன்னாடி நிற்கிது. அப்போ எந்த அளவுக்கு இருக்குது? கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபராயுகம், கலியுகம். கலியுகம். அப்ப கன்னில செவ்வாயும் ராகும் சேர்ந்தால் நெருப்பு, நிலம், பஞ்சபூதங்கள் அழிவு. பஞ்சபூதத்துக்கு கெடுதி. என்னைக்கு இருந்தாலும் அந்த ஒரு வருஷம் மாறங்காட்டிக்கும் அந்த 1.5 வருஷத்துல மாறுறதுக்காக அந்த மாறுதல் கூடிய காரணம் தெளிவாக இருக்கிறதுக்காக அந்த அந்த தாக்கத்தை ராகு கொடுத்தே தீரும். 2015 வந்துச்சு. நான் சொன்னேன், அடியேன்னு சொன்னேன். ஆனால் எனக்கு முன்னாடி அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க சொல்லிட்டாங்க. நான் எதுக்கும் பேசலை, எல்லாருமே அனுபவிச்சோம். ரைட்டா? அதே போல தான் இப்போவும் இந்த வருஷம் ஆகா ஓகம் திங்க் டு it இருக்கவே இருக்காது, இருக்கவே இருக்காது. சனி ஈஸ்வரன் அந்த தாக்கத்தை கொடுத்து ஆவார். கலியுகம் அந்த தாக்கத்துக்கு கொடுத்தவாறு நடப்பார். அதுதான் முக்கியம். அதுலேயும் 1-5க்கு மேலே ரொம்ப கவனமாக இருக்கணும். குரு பயிற்சின்னு எல்லாத்துக்கும் குரு பலன் கிடையாது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த ஆண்டில். அடுத்து தமிழ் ஆண்டு ஏப்ரல், அதுக்காக சொல்லுது ஏப்ரல் 1 குரோதி ஆண்டு வருது. அதுக்கு பேர் குரோதி இல்லை, அதுக்கு பேர் விரோதி ஆண்டு. 60 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வருஷம் வரும்போது எடுத்து பாருங்க, எப்படி இருந்துச்சுன்னு எடுத்து பாருங்க. அவ்வளோ மோசமான நிலைமையெல்லாம் இருந்துச்சுன்னு வரலாறு சொல்லுது, சாஸ்திரம் சொல்லுது, சம்பிரதாயங்களை பார்த்துருக்குறோம். அப்போ எச்சரிக்கையாகவே இருந்து போகணும். நான் படிச்சுட்டேன் பாஸ் பண்ணுவேன் பாஸ் பண்ணுவேன்னு சொல்லக்கூடாது. சே கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறேன், பார்ப்போம் பார்ப்போம் எப்படின்னா அப்படி போனால் இங்கே எழுதிடலாம். அந்த மாதிரி அது விரோதியோ குரோதியோ அது அப்புறம். இப்போ கரண்ட்டில் நம்ம என்ன செய்யணும்?
உதவியே பண்ணாதீங்க, உபத்திரம் பண்ணாமல் இருந்தால் போதும். யாருக்கும் எந்த உதவியும் பண்ண வேண்டாம். அவங்களுக்கு துன்பத்தை கொடுக்காம இருந்தால் போதும். துன்பம் எத்தனை வகை துன்பம்? வீட்டில் உட்காந்துருக்க முடியல, அந்த பக்கம் ஸ்பீக்கர், இந்த பக்கம் சத்தம், அந்த பக்கம் ஸ்பீக்கர், இந்த பக்கம் டிவி, அந்த பக்கம் இந்த மாதிரி தொந்தரவு தான் அதிகம் உலகத்தில். ஏன்னா வீடு ஒரு நெருக்கடியான இடங்கள். சாதாரண தொகுதியில் பூரா மக்கள் பகுதி வாழ்ந்து நெறிகட்டு போயிருக்காங்க. அப்போ எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. அப்போ கன்னி ராசி கவனமாக இருத்தல். கன்னிக்கு மாதிரி ராகு கொடுக்கறது எந்த கோளுக்கும் கொடுக்க மாட்டான். கன்னி புதன் அதே மிதுனம் மாதிரி தான், மிதுனம் மாதிரி தான். ஆனால் கெடுபலன்கள் தயவு செய்து, கெடுதானே முக்கியம். கெடுபலன்களை மிக கவனமாக வைத்துக்கொள்வது அவசியம். ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், ஸ்ரீ சக்கரத்தாழ்வார், லட்சுமி நரசிம்மர் வழிபாடு. அந்த மாதிரி மிருகங்கள் தலையும் மனித உடலும் சேர்ந்த இறைவனை வழிபடும் பொழுது அந்த தாக்கங்கள் குறையும், அந்த தாக்கங்கள் குறையும். அதில் மாற்று கருத்து அல்ல.